அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை ஒன்பதாம் பாடத்தில் இது எட்டாவது பகுதியாக இருக்கலாம். அனைவரும் இதற்கு முந்தைய பதிவுகளை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டு வெங்கடேசன் இருக்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏழு ஆண்டுகள் போராடி கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு விஞ்ஞானி என்ன சாதாரண விஷயம் அல்ல. பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டு சிந்திக்க வேண்டும். அது பரிணாம அறிவியல் எப்படி மனிதனை தோற்றுவிக்கிறது, அது எங்கிருந்து தோற்றுவித்தது, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தோன்றி அது ஏழாம் அறிவு பெற்ற யோகி வரைக்கும் அது உயர்த்தி நிற்கிறது. தன்னை அழித்து கொண்டு அழித்த இந்த இயற்கையானது தன்னை அழிக்க அழிக்காமலே சந்த சந்ததியை பெருக்க வல்லது. Even although nature nature even all nature even although destroy himself and will not let his child to destroy. Everybody should be understand the natural order. Everybody can be done this project. Everybody can be done this project by one year. One இயரில் நீங்கள் இதை நீங்கள் செய்து முடிக்கலாம், விட்டு விட்டு செய்தாலும் கூட. Any time you can leave it, any time you can start it. This is little effort. இயற்கை நமக்கு எளிமையாகத்தான் வைத்திருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு அதற்கான வழிவகைகள் இன்றும் சரியாக இல்லாத காரணத்தினால்தான் இந்த புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பரிணாமத்தில் சித்தர்கள் இருக்கிறது, சித்தர்கள் கண்டுபிடித்து வைத்திருந்தார்கள். ஆனால் நமக்கு அது புரிந்து அவர் வாழ்க்கை வரலாறு புரிந்து கொள்ள முடியவில்லை. நல்ல வழியாக ஜெர்மனி மருத்துவர் ஃபாஸ்டிங்னு ஒன்று கண்டுபிடிச்சார். அது பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஃபாஸ்டிங், ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல். அதுக்கு பேர் வாயுன்னு பேர். ஜீரண நீர் வந்து ஒரு வாயு. அது புழுங்கிற நிலையில் தோன்றியது. புழு, அது புழு தான் அடிப்படை. தாவரத்திற்கு வந்து ஜீரநீர் ஜீரண மண்டலம் கிடையாது. அது நேரடியாக மின்சாரத்தை தயாரித்துக் கொள்கிறது. புழு மின்சாரத்தை தயாரித்தாலும் அது ஜீரண மண்டலம் இருக்கிற காரணத்தில் ஜீரணத்தை அதை நம்பி நம்பி மண்ணைவே சாப்பிட்டு மண்ணில் இருக்கிற இலைதழைகள் துகளை சாப்பிட்டு அது ஜீரணமாக்கி வெளி சத்து பொருளாக வெளியே தருகிறது. இதுதான் முதல் உழவன், உலகத்தில் தோன்றிய முதல் மனிதன், இந்த முதல் உழவன், the world first farmer. The nature invented the first farmer. The earthworm is the first farmer of the earth. The nature invented the earthworms. Earthworms gives more energy to the cultivation for the farmers. ஆக இயற்கை தான் அந்த கண்டுபிடிச்சது. அங்கே தான் வந்து உடம்புக்கு அந்த ஜீரநீர் சுரக்குது. அதற்கப்புறம் பூச்சி என்ற எண்ணங்கள் வருகின்றன, மூன்றாவது நிலை. அடுத்தது ஊர்வன என்ற நிலை வருகிறது, நான்காவது. ஐந்து வாய் ருசி அடிப்படை கொண்ட விலங்குகள் வருகிறது, பறவைகள், பாலூட்டிகள் வருகிறது. ஆறாம் நிலை வருகிறது, மனிதன் பகுத்து பார்க்கிறான். அப்போ ப இப்போ பகுத்து பார்க்கிற தன்மை தான் ஆறாம் அறிவு. ஏழாம் அறிவு என்கிற யோகிகள் நேச்சுரலாக நேச்சர் அதை நேச்சுரல் செலெக்ஷன் சொல்லுவாங்க. That means natural selection. இந்த யோகிகள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது, when he get the more power by the knowledge, when he, he get the more power by the knowledge, the yogis, the yogi developing by the willpower, by the knowledge, they tried to capture the seventh knowledge. That is by natural order. That is by natural order. Natural selection is a mechanism of evolution. The yogis used the cave for the sadhanai, for the lot of iyama, niyama, adana, pranayamam, pratyagaram, taranam, dhyanam, samadhi. அப்புறம் ஈசத்துவம் வசித்துவம் சொல்லக்கூடிய அட்டமா சித்திகள், இதெல்லாம் வந்து அவங்க எழு கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிச்சி எழுதி வச்சாங்க. அந்த பயன்பாட்டை அவர் பண்ணாங்க. நல்ல வேளையாக அதை தோண்டி ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேசன்கிற விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ நாம் இது என்ன பண்ணோம்னா, பசி பஞ்சம் பட்டினி என்பது கிடையாது. அதை வைத்து கொண்டு தான் நம்ம சிந்திக்க வேண்டும். இப்போ நம்ம வந்து அந்த ஒன்பதாம் பாடத்தில் அநேகமாக இது ஏழாவது எட்டாவது பகுதியாக இருக்கும், சரியா? அதாவது சில செய்திகள் இந்த ஹீலிங் வித் மைண்டு பவர் பற்றி நேற்று படித்தேன். Healing with mind power, healing with mind power. இந்த மைண்டு பவர்னால் என்ன? மைண்டு பவர் வைத்துக்கொண்டு நம்ம எப்படி நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறது. இப்போ நான் சொல்கிறேன், அந்த ஒரு டாக்டரும் ஒரு மனோ தத்துவ நிபுணரும் நிபுணரும் சேர்ந்து மேற்படி கருத்துக்கள் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற முதல் இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்திற்கு மிக மிக பொருந்தும். இதை கற்பதால் ஏற்படும் நன்மைகளை இவை தெரிவிக்கின்றன. மனதின் பூரண ஒத்துழைப்புக்கான ஒரு மனிதன் நீர் உணவில் நிலைக்க முடியும். மனதின் பூரண ஒத்துழைப்பு மனிதன் அந்த மனதனுடைய பூரண ஒத்துழைப்புடன் தான் ஒரு மனிதன் நீர் பூரண ஒத்துழைப்பு இருக்கணும். The complete help by the mind power, the complete Purana, the complete health, the total health and the complete help by the mind. Mind gives the mind is a great power. There is a five kind of mind in the part. part. There is a five kind of mind in the part. There is a five division. There is a five division in the mind. There is a five division in the mind. பொருள் வடிவம், மந்த வடிவம், கூட்டு வடிவம், ஒரு வழிப்பட்ட வடிவம், ஒடுங்கிய வடிவம், பொருள் தேடும் வடிவம், பிறவி நிலை. அது இந்த எக்கனாமிக்ஸில் வரும். அதில் பொருள் தேடுகின்ற வடிவம், பிறவி நிலை. அப்புறம் இந்த ஸ்டூபிடிட்டி, லேசி அப்படின்னு லேசின்னு சொல்லக்கூடிய அந்த மந்த நிலை. மூன்றாவது வந்து கோ கோஆப்ரேட்டிவ் மைண்ட் சொல்லுவாங்க, நல்லதுக்காக ஒன்று சேர்வது. Which is the point? எதுதான் எது நாம் தேட வேண்டியது? Which is the point? We find the point. எது என்று நாம் சிந்திக்க வேண்டும். கூட்டு நிலையில் சேர்ந்து நாம் ஒரு காரியம் செய்கிறோம். இன்றைக்கி கூட்டு நிலையில் தான் பல விஷயங்கள் நடக்கின்றன. ஒரு நாடு ஒரு நாடு ஒரு கூட்டு சேர்ந்து செய்கிறது. கிராமத்தில் நாலு மக்கள் நாலு மக்கள் சேர்ந்து ஒரு நல்லதை செய்வார்கள். இதெல்லாம் ஒரு இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக கூட்டு மனப்பான்மை இருக்குது. நான் இப்போ எடுத்துக்கொள்வது தலைப்பு கேட்டிங்கன்னா, இப்போ ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சு. நாம் முன்னோர்களை காட்டிலும் நாம் ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிறோம். ஒரே வரி, அவ்வளவுதான். நாம் நாகரிகத்தில் முன்னேறி இருக்கிறோம். விண்வெளியில் போய் குடியிருக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. We have the great chance to expand the space. We can uh, we can live we can live at the space. We can live at the space colony. The science developed. Yes, the science has developed for the mankind. The man, the science will give up to the power to expand in the universe. இந்த அறிவியல் நமக்கு சக்தியை தந்திருக்கிறது. இந்த அறிவு இந்த அறிவியல் நமக்கு சக்தியை தந்து தந்திருக்கிறது. விண்வெளி எங்கும் பரவி போய் வாழ்வதற்கான சக்தி இந்த அறிவியல் தந்திருக்கிறது. நாம் அதை மறக்க முடியாது. எல்லாம் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டுதான் அவர்கள் அந்த விண்வெளிக்கு செல்கிறார்கள். ஆக விண்வெளிக்கு செல்கின்ற ரெண்டு பொருள் முக்கியமானது, காற்று நீரும் அடிப்படை பொருள். அதுக்கப்புறம் சக்தி. சக்தி எதிலிருந்து எடுத்துக்கொள்கிறதும் என்ற கேள்வி. ஒரு சக்தி இன்னொரு வடிவாக மாற்றுகின்ற பொழுது அந்த அந்த பொருள் தேவைப்படுகிறது. நேரடியாக சக்தி எடுத்துக்கொண்டால் எந்த பொருளும் தேவையில்லைங்கிறதான். இதைத்தான் யோகிகள் செய்து காட்டினாங்க. ஆக அவங்க அறையில் இருந்து கொண்டு சக்தி இழுத்தார்கள். ஒரு கோயிலில் இருப்பாங்க, அல்லது ஒரு பாறை க பாறை குகைகள், அவங்க இயற்கையாக இருக்கிற நல்ல வசதியான இயற்கையாக இருக்கிற பாறை குகைகள் இருப்பாங்க. காட்டுக்குள் வனத்தில் மரம் மட்டை போன்ற ஒரு குடில் அமைத்து அங்கே இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருந்துதான் அந்த சக்தியை பெற்றார்கள். தனித்து இயங்குகின்ற பொழுது இந்த ஆற்றல் கிடைக்கிறது. அப்போ தனித்து இயங்குகின்ற பொழுது அவங்களுக்கு பசிதாகம் எங்கே போயிற்று, அவங்களுக்கு மனச்சீரம் என்ன ஆயிற்று, அவருக்கு யார் அவர்கள் சமைத்து கொடுத்தார்கள்? காற்றில் யாராவது ரெண்டு நாள் இருக்க முடியுமா? யாராவது போய் காடெல்லாம் தோட்டங்களாகிவிட்டன. தோட்டத்திலிருந்து உணவுப் பொருள் உற்பத்தியாகி நகரத்துக்கு வந்து விடுகிறது. நகர வாழ்க்கை மக்கள் விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். நகர வாழ்க்கை எப்போ வந்துருச்சு? ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பட்டினங்கள் வந்து விட்டன. ஆனால் தனிமையில் இருந்துதான் சில சாதனைகளை புரிய முடியும் என்று அப்படி அல்ல. அதில் நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த கலையை கற்க விட்டால் தற்போது பல்கலைக்கழகங்கள் இப்போது சொல்லிக் கொடுக்கப்படாத ஆனால் மிகவும் பழமையான பாரதத்தால் பல ஆண்டுகள் வளர்க்கப்பட்ட மூன்று முக்கியமான அறிவுத்துறைகள் பின்வருவாது: கட்டடக்கலை வாஸ்து சாஸ்திரம், வானியல் கலை சோதிட சாஸ்திரம், சொல் சொல்லியல் கலை என்று சொல்லக்கூடிய மந்திர சாஸ்திரம். வாஸ்து சாஸ்திரம் சுமார் பதினையாயிரம் ஆண்டு வருடங்களுக்கு பழைய பழமையானது. ராவணன் மாமனாகிய மயனால் அவருடைய பிரணவ வேதம் ஐந்திரம் என்ற புத்தகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. அவருடைய பிரணவ வேதம் ஐந்திரம் என்ற புத்தகங்களில் அவருடைய பிரணவ வேதம் ஐந்திரம் என்ற புத்தகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இது சோதிடத்திற்கும் மந்திர மந்திர சாஸ்திரத்துக்கும் மூல நூல். சோதிடத்திற்கும் மந்திர சாஸ்திரத்துக்கும் மூல நூல். பொதுவாகவும் சுருக்கமாகவும் சொன்னால் வாஸ்து சாஸ்திரம் அண்டவெளியின் இயற்கை அமைப்பை ஆராய்ந்து அதற்கு ஒத்தபடி கட்டடங்களும் நகரங்களும் கட்டப்படுவதாய் கட்டப்படுவதை பற்றி ஆராய்ச்சி என்று சொல்லலாம். கோவில்கள் மனித உடல் படுத்திருப்பது போன்ற நிலையில் சிற்பிகளால் கணக்கிடப்பட்டு கட்டப்பட்டன. மயன் இயற்கையை அறிந்து தமிழ் மொழியில் இருந்த கட்டிடவியல் வரை ஒரே இலக்கணத்தில் கீழ் கொண்டு வந்திருப்பது இதுவரை நாம் புரிந்து கொள் புரிந்து இதுவரை நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ளாத மிகப்பெரிய அறிவியல் பொக்கிஷமாகும். இந்த ஐந்திர வல்லமை அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்த கட்டடக்கலையை, வாஸ்துக்கலையை, அப்புறம் வந்து கட்டட வாஸ்துக்கலையை, அப்புறம் சோதிடக்கலையை, அப்புறம் மந்திரக்கலையை மூன்றையும் ஒருங்க சேர்த்து அது மனித ரூபத்தில் படைத்திருப்பது புரிந்து கொள்ள முடியாத அறிவியல் தொழில்நுட்பமாகும். இது மயனால் உருவாக்கப்பட்டது. மான ராவணனுடைய மாமனாரும் மண்டோதரனுடைய தகப்பனாரும் ஆகிய மயன். இன்று மயனுடைய கட்டடக்கலை தமிழ்நாட்டில் இருக்கிற தஞ்சை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் மயனுடைய கட்டடக்கலைகள் நுட்பம் இருக்கின்றன. தொல்காப்பியத்தில் மயன் வருகிறார். புறநானூற்றில் பல இடத்துல புறநானூற்றில் வருகிறார். ஐம்பெரு காப்பியங்களில் ரெண்டு ரெண்டு ஒரு காப்பியத்தில் மயன் வருகிறார். சரிங்களா? ஐந்திரம் அறிந்த பெல் ஐந்திரம் அறிந்த தொல்காப்பியன் என பெயர் தோற்றி அப்படின்னு தொல்காப்பியத்தில் சிறப்பு பாயிரத்தில் வந்து மயன் மயனுடைய கலையான ஐந்திரத்தை அறிந்தவன் என்ற முறையில் என்ற தொல்காப்பியன் என பெயர் தோற்றி இந்த தொல்காப்பியர் பதிவு செய்கிறார். அப்படின்னா தொல்காப்பியம் கிட்டத்தட்ட ஏழு குற்றம் குறைஞ்சபட்சம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. அதுக்கு பின்னால் நன்னூல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு இலக்கண நூல் வந்தது. இலக்கணத்தரம் ஆணித்தரமானது. தமிழுடைய இலக்கணத்தரம் என்பது அது பாறையில் அடிக்கப்பட்ட அது பாறையில் அடிக்கப்பட்ட கடப்பாறை, சாதாரண விஷயம் அல்ல. பாறையை குடைந்து ஈயத்தை ஊற்றி காய்த்தடித்து விட்ட கடப்பாறை எவராலும் அவர் செய்து பொறிக்க முடியாது. அணுகுண்டு வைத்து பிளந்தால் மட்டும்தான் அதை பிளக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தியாக ஆணித்தரமாக எழுதியிருக்கிறார்கள் தமிழ் இலக்கணத்தை. ஆகினால்தான் இதை கண்டுபிடிப்பதற்கு எளிமையாக இருந்தது. வேர்ச்சொல் ஆராய்ச்சி மறந்த காரணத்தினால் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வேர்ச்சொல் ஆராய்ச்சி இல்லாதனால சில சொற்கள் உள்ள பூந்து விட்டன. திரிப்பு பாதிகள் வரத்தான் செய்யும். எந்த நாட்டிலும் திருப்பு பாதிகள் தனக்கென செய்வார்கள். ஒரு அறிவியல் ஒரு அறிவியல் திருடப்படும். எந்த ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்திலிருந்து அறிவியல் திருடுவார்கள், திருடி தனதாக்கி கொள்ளுவார்கள். இதில் இயற்கையில் நடக்கிற ஒரு முரண்பாடு அது. ஆனால் அதை மறந்து விடுகிறோம் சில நேரத்தில். நம்ம பொருளை நாம் திருடி கொண்டு நமக்கே அது திரும்பி வரும், வேறு வடிவத்தில் திரும்பி வரும். அதை நாம் உணர முடியாது. அது உணர்வதற்கு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் இடைவெளியாகி இருக்கும். இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழை கூட திருடி நமக்கு விற்பார்கள். அப்போ தமிழிலிருந்து புறந்து போன சமஸ்கிருதத்திலிருந்து திருடி விற்பார்கள். இதெல்லாம் நான் இயற்கையில் நடக்கிறது தான். இதை வந்து நன்காக உரு உருவாக்கி கொண்ட ஆங்கிலமானது எல்லா மொழியில் இருக்கிற சொற்களையும் தனதாக்கி கொண்டது. அவ்வளோதான் விஷயமே. ஆக சோதிட சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கோள்களும் குழந்தையின் லக்கினமும் ராகுகேதும் நேர்கோட்டில் இருபுறம் ஏறக்குறைய சமூகம் அமைந்திருந்தால் அது நல்ல ஜாதகம். அந்த அமைப்பு வருடத்தில் பத்து மாதங்களில் இருப்பதில்லை என்பதை எந்த பஞ்சாங்கத்தை பார்த்தாலும் யாரும் புரிந்து கொள்ளலாம். ஆகவே பன்னெண்டு மாதங்களில் சுமார் பத்து மாதங்களில் பிறக்கும் குழந்தைகள் நல்ல ஜாதகத்தினோடு பிறக்க முடியாது. ஒரு ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதும் சமத்தில் இருந்தால் சமத்தில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லா கோள்களும் இந்த பக்கம் எட்டு கோள்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒம்பது கோளுங்கிறோம், இந்த பக்கம் அஞ்சு நாலு இருக்கணும். இப்படி இருந்தால் ஓரளவுக்கு சமமாக இருக்கணும். இந்த பக்கம் ஒரு ஐம்பத்தஞ்சு, அந்த பக்கம் ஒரு நாற்பத்தஞ்சு, அது சமஜாதகம் என்று சொல்வார்கள். அப்படி பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு இரண்டு ஒரு மாதங்களை தவிர மீறி அத்தனை மாதங்களில் பிறக்கிற அத்தனை குழந்தைகளும் சமஜாதத்தில் பிறக்க முடியாது. அதுக்கு ஒரே வழி நாம் இந்த யோகத்தை பயிற்சி பண்ணுற பயிற்சி பண்ணுறது மட்டும்தான். இன்றைக்கி சாதகம் சோதிடம் பார்ப்போம், அந்த மாதிரி தகுதி இப்படி யாரும் கிடையாது. உணவு பா உணவு ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக ஆரோக்கியம் கிடைக்காது. ஆகையினால தான் இந்த எட்டாம் பாடத்தை நான் நிறைய இந்த ஒன்பதாம் பாடத்தில் எட்டாவது நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில். நன்றி.